ஹலோ வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ சரியாக எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டுக்கோட்டை மாவடி பிரதேசத்தில் தான் நிற்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் பிரத்யங்கிரா தேவி சக்தி பீடம் அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை நிறுவனத்தால் வந்து தினமும் மதிய வேளையில் அன்னதான நிகழ்வு இங்கே வழங்கப்படுகின்றது. இதில் யாரும் கலந்து கொள்ள வேணுமென்றாலும் இங்கே பசியை போக்கிட்டு போகலாம். ஒரு மணியில இருந்து ரெண்டரை வரைக்கும் இந்த அன்ன அன்னதான நிகழ்வு நடக்கிறது. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். எங்கே போறீங்க?
சாப்பிட்றதானே என்ன?
இங்கே என்ன டெய்லி சாப்பாடு ஒரு நாளும் இருக்கும்?
ஓம் ஓம் ஐயா, ஒரு நாள் காலை ஒன்றரை மணி ரெண்டு மணி கூட கிடைக்கும்.
எத்தனை மணி எத்தனை மணிக்கு? எத்தனை ரெண்டு மணிக்குள்ளே சாப்பாடு வேணும். எவ்வளோ பேர் வந்தாலும் சாப்பாடு வேணும்.
இவ்வளோ என்ன இல்லையா எங்களுக்கு என்ன என்ன சாப்பாடு ஒன்று கிடைக்கும், சாப்பிடும் போகணும். இப்போ புருஷனும் இல்லை, புருஷன் இல்லாதனால் வந்து இந்த நாள் கைக்கு என்ன வரலாம். அப்படித்தான் எங்களுக்கு போகும்.
சரி, ஒரு நேரம் வேலை என்றாலும் இங்கே பசி ஆக்குறதுல நீங்கள் என்ன சொல்லணும்?
வேறு என்ன ஐயா, வேறு என்ன நன்றி தான் வந்தாங்களா ஐயா?
அவைக்கு நன்றி சொல்லத்தானே
இந்த ஐயாவை கடமைப்படுத்தான் நான் தர வேண்டாம்.
கடமைப்பட்டிருக்கணும்.
இந்த அன்னதானம் கொண்டு தந்தேன்.
நன்றி.
அதுதான்.
முதல் முறையாக ஜிபி மாமான்ற சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோ போகலாம். வந்து நாங்கள் ஆலயத்துக்குள்ள முன் நுழைவாயிலாக போய் கொண்டிருக்கிறோம். இதில் இப்போ உள்ளுக்கு இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமான கருப்பர் சிலை ஆரம்பத்தில் இருக்குது. முன்பு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமான வராகி அம்மன் சிலை இருக்கின்றது. பாருங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமான கருப்பட்ட சிலையும் இருக்குது. இதில் வந்து எல்லாம் பெரிய பெரிய சிலையெல்லாம் நீங்கள் ஏற்பாடு செய்து வச்சிருக்கீங்கன்னு. இதில் வந்து ஸ்ரீ கருப்ப சுவாமி குதிரையில் போகிற காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க மக்களே, ஐயப்பர் கோயில் இருக்குது மேலே. ஐயப்பர் கோயில் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த படியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஐயப்பர் கோயில் செட் பண்ணி வச்சிருக்கீங்க. இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமுண்டி பத்திரகாளியினுடைய பெரிய பிரம்மாண்டமான சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்போ தான் முதல் முறையாக நான் இந்த சிலையை பார்க்குறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காலபைரவர் சமேத ஸ்ரீமகா பிரத்யங்கிரா தேவஸ்தானம் வட்டுக்கோட்டை. இந்த ஆலயம் வட்டுக்கோட்டை தெல்லிப்பளை வீதியில் அமைந்துள்ளது. இன்றைக்கு நூற்றி ஐம்பது வருடம் பழமை வாய்ந்த ஆதி பைரவர் வழிபாடு மக்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருந்தது. பின்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சோழிங்கநல்லூர் பிரத்யங்கிரா சுவாமிகளின் கருணையோடு இந்த ஸ்ரீமகா பிரத்யங்கிரா தேவிக்கு இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது. இவ்வாலயத்தில் பிரதி அமாவாசை தோறும் மகா நிகும்பலா யாகம் நடைபெற்று வருகின்றது. இவ்யாகத்தில் மிளகாய் வற்றல், செத்தல் மிளகாய் பரிகார நிமித்தம் போட்டு அனைவர் பக்தர்களின் பிரச்சனைகள், வேண்டுதல்கள் பலிதம் பலிதமாகி வருகின்றது. இவ்வாலயம் இலங்கையிலேயே ஸ்ரீமகா காலபைரவர் ஸ்ரீமகா பிரத்யங்கிரா தேவி ஆலயம். இவ்வாலயம்தான் இலங்கையின் முதல் முதன்மையானது, முதன்மை பெற்று விளங்குகின்றது. மேலும் இவ்வாலயத்தில் அறப்பணிகள் கடந்த நாலு வருடங்களாக நடைபெற்று வருகின்றது. அவ அவ அறக்க அறக்கட்டளையின் பெயர் பிரத்யங்கிரா அறக்கட்டளை, பதிவு செய்யப்பட்ட அமைப்பு. இவ்வாலயம் இவ்வறக்கட்டளை கடந்த நாலு வருடங்களில் எண்பத்தி ஆறு வீடுகளை கட்டி கொடுத்துள்ளது. சிறுவர்களுக்கான நலத்திட்டங்கள் தினந்தோறும் இவ்வாலயத்தில் மதியம் இரண்டு மணி தொடக்கம் மூன்று மணி வரை அன்னதான நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றது. மேலும் நலிவுற்ற மக்களின் வேண்டுகோள்கள், அவர்களின் தேவைகள், சிறுவர்களின் தேவைகள், சத்துமா திட்டங்கள், கற்றல் உபகரணங்கள் போன்ற அனைத்து வேலைகளும் பிரத்யங்கிரா அறக்கட்டளை மூலம் நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். மேலும் இவ்வ அறக்கட்டளைக்கு தங்களால் இயன்ற உதவிகளை நல்குமாறு எமது பிரத்யங்கிரா அறக்கட்டளை சார்பில் தாழ்மையாக வேண்டுகின்றோம். நன்றி. என்ன
இப்போ இந்த இப்போ இந்த சிலைகள் வந்து என்னத்துக்காண்டி இவ்வளோ பிரம்மாண்டமாக பெரிய சிலை செய்யப்பட்டது?
செய்யப்படுது இப்போ இப்போ இந்த பிரதேசங்களில் கன மாந்த மக்களுக்கு கன பிரச்சனைகள் உள்ளது. அது துர்மாந்திரிய பிரயோகங்கள், மற்றது ஏவல்கள், பில்லி சூன்யம் போன்ற பிரச்சனைகளால் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டு கன பேர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதை தடுக்கும் பொருட்டு கருப்புசாமி வ வழிபாடு இங்கே முதன்மைப்படுத்தப்படுகின்றது. ஏனென்றால் இப்படியான துர்மந்திர பிரயோகங்களை தடுக்க வல்ல சக்தி கொண்ட கருப்பண்ண சுவாமி, ஐயப்பன் சுவாமி, ஸ்ரீ சாமுண்டா பத்ரகாளி கோர ரூபிணி. அவ சாமுண்டா பத்ரகாளி சன்னிதானத்தில் பிரதி அமாவாசை தோறும் மகா நிகும்பலாயாகம் நடைபெற்று வருகின்றது. இது சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்து மக்களுடைய அன்றாட அறியாமையை போக்கி பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு சுகமாக வாழ வழிவகுக்கும்.
இந்த சிலை வந்து இந்தியாவில் சேலம் பகுதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து எடுக்கப்பட்ட கல்லிலிருந்து செய்த சிலை தான் இந்த சிலை. இந்த சிலையை வடிவமைப்பதற்காக ஒரு வருடங்கள் சென்றிருக்கின்றது. இந்த ஆலயத்தில் பிரதி அமாவாசை தோறும் மகா நிகும்பலா யாகம் நடைபெறுகின்றது. மதிய உணவுக்காண்டி மக்கள் வந்து இங்கே நிற்கிற காட்சி எங்களால் பார்க்க முடியுமா இருக்குது. இது வந்து ஒவ்வொரு நாளும், அதாவது வந்து மழையோ வெயிலோ எந்த நாளும் இங்கே உணவு பொருட்கள் காணப்படுகிறது.
சின்ன இப்படி தூக்கு விடு. சின்ன தானே.
உங்களால் உதவி செய்யணும்னா இந்த உதவியும் அறக்கட்டளை செய்து கொள்ளலாம். நீங்களும் இந்த உதவியை அறக்கட்டளை செய்து கொள்ளலாம். கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்களும் உதவி செய்யணுமென்றால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அறக்கட்டளை மூலமாக நீங்களும் இந்த உதவியை செய்து கொள்ளலாம். இந்த அன்னதான பணி என்றது ஒரு மேலோங்கிய பணி. நீங்களும் அதில் கலந்து கொள்ளணும், கலந்து கொள்ளலாம் இந்த நம்பருக்கு. இந்த அறக்கட்டளை மூலமாக நீங்களும் பல பேரின் பசியை ஆற்ற வேணுமாயினும் கீழே இருக்கும் இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வைங்க, இதில் வைங்க.
நீங்களும் இந்த காணொலியை பார்த்திருப்பீர்கள். நீங்களும் இந்த அறக்கொடை மூலமாக உதவி செய்யணும்னு சொன்ன மக்களுக்கு நீங்களும் நாங்கள் கீழே போட்டிருக்க இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் அறக்கட்டளை அறக்கட்டளையின் ஊடாக இந்த உதவியை நீங்களும் பெற்றுக் செய்து கொடுக்கலாம். இதால் பல மக்கள் நன்மை அடைகிறார்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் ஜிபி வணக்கம்.